ஹலோ பீப்பிள்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. எஸ், இந்த முறை ஒரு பயங்கரமான ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் இருக்குது. இந்த முறையாச்சும் ரோஹிணி மாட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி அறநூறாவது எபிசோடை கடந்துட்டுருக்க நம்மளுடைய Siragadikka Aasai டீமுக்கு டோட்டலாக வாழ்த்துக்கள். இரண்டாம் ஆண்டையும் கடந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ சூப்பராக போயிட்டுருக்கு. சேனலோட ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக டிஆர்பியில் தொடர்ந்து முதல் இடத்துல இருக்காங்க. ஓகே, இந்த முறை இந்த பர்டிகுலர் ட்ராக் வந்து ஒரு பயங்கர ஹை வோல்டேஜ் ட்ராக். இதுக்குள்ளேயும் கொஞ்சம் அப்படியே டிலே பண்ணுற மாதிரி சில ட்விஸ்ட் இன்றைக்கெலாம் சீன்ஸை ம நகர்த்தி இழுத்து இழுத்துருக்காங்க. ஏன்னா அந்த ஃபோன் ரிலேட்டடான அந்த தாத்தா கூட ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அதாவது தாத்தா ஊருக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களா, அந்த பர்சன் வந்து ரெண்டு நாள் வெளியில் இருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் கிடக்குது. ஆனால் நமக்கு ப்ரமோ முன்னாடியே காமிச்சிட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக இந்த சீன் தான் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் இதில் வித்யா தான் ஃபுல்லாக கூட்டுல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் முத்துக்கு தெரியுது. அதாவது ரோ ரோஹிணியும் வித்யாவும் சேர்ந்து தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டே நம்ம முத்து கணிச்சிடுறாரு. அது மட்டும் கிடையாது, ரொம்ப ரொம்ப படிப்பு ரிலேட்டடான விஷயம். ரொம்ப சிம்பிள். சத்யாவுடைய அந்த வீடியோ லீக்கான விஷயத்தில் சத்யாவை போ எப்படி சொல்கிறது, கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க ஜெயிலுக்கு போகிறது அவங்களுடைய கெரியரவே பாதிக்குது அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்க ஒரு ஆள் தான் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத க்ளோஸாக க்ளோ கொண்டு வந்து அது வித்யாவோட பின்னணியிலன்ட்டு வித்யா இந்த இடம் இந்த முறை மாட்டியிருக்காங்க. இதில் வித்யாவிலேருந்து ரோஹிணிக்கு போகுமா, வித்யாவோட நிற்குமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆல்ரெடி வித்யாவுக்கும் ரோஹிணிக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒரு நேரம் ஒரு நம்ம எவ்வளோ தான் க்ளோஸாக இருந்தாலும் ஒரு சண்டை வந்து நீ பெரியதா நீ அதா அப்படின்ட்டு பேசுவோம்ல, அந்த மாதிரி ஒரு டாக்ஸ் ரெண்டு பேர்த்துல இருந்தது. நீ யாருக்கு உண்மையாக இருந்திருக்க, அம்மாவுக்கும் புருஷனுக்குமே இல்லை, இனிமே எனக்கு உண்மையாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு வித்யா கேட்டது நியாயமான விஷயம். ஆனால் பேரலாக வித்யாவுக்கு ஒரு லவ் ட்ராக் கொடுத்தாங்க பாருங்க, சூப்பர். அந்த பர்சன் தான் ஆல்ரெடி நம்ம மீனாவுக்கு ரூட் போட்டவர். இருந்தாலும் அவரும் வாழ்க்கையில் அந்த பையனுக்கு வந்து ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ சிரமப்படுறாங்க. இது மாதிரியும் பசங்க இருக்காங்களே, அதாவது லைஃப் பார்ட்னர் அமையலை அப்படின்ட்டு எவ்வளோ தூரம் இறங்கி போகிற பசங்களும் இருக்காங்க. ஒன்று ரெண்டு அங்கங்கே பார்க்க முடியுது. லைட்டாக அந்த ஃப்ளேவரில் தான் வந்து இப்போது இந்த சீரியலும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாலு பசங்களுக்கு கல்யாணம் ஆகணும் இல்லையா, ஐயனார் துணை, அந்த ஃப்ளேவரில் தான் அந்த க டிரைவிங் ஹீரோ பண்ணும்போது கூட எனக்கு அது இந்த ஃப்ளேவர் தான் தோணுச்சு. எனிவேஸ், இந்த விஷயத்துக்கு வரலாம். ஸோ இந்த இடத்துல இது வித்யாவோட நிற்குமா, ஏன்னா நம்ம ஹீரோ எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டார் முத்து, ரோஹிணின்னு கை காட்டி விட்டுருவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. அதுலேருந்து சிட்டியோட லிங்க் ஆகுமா ஆகாதாங்கிறது இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம ரோஹிணி மாற்ற மாதிரி வந்து நகர்த்திட்டு வர்றது நல்லா இருக்காது. அதாவது இன்னைக்கு ஒன்று போட்டு உடைச்சாங்க பார்த்தீங்களா, நீ நான் காதல்ல சுந்தரி, அந்த மாதிரி ஒரு சின்ன சம்பவம் Siragadikka Aasaiக்கு பெரிய சம்பவம் எஸ் வேணும். அந்த ஒரு விஷயம் தான் ரோஹிணி எல்லா இடங்கள்லையும் மாட்டிகிட்டு இருக்கிறது, மாட்டிட்டு தப்பிச்சுட்டு தப்பிச்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க அப்பா ட்ராக்கை அலங்காமல் மலேசியா விஷயத்தில் நம்ம எவ்வளவோ கொஷின்ஸோடு வச்சுருக்கோம். அவர் டெத் ஆகிட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தன்னுடைய ரியல் அப்பாவே அந்த இடத்துல சீரியலில் இருக்க ரியல் அப்பாவே வந்து இங்கே காட்டினது அப்படிங்கிறதும் அந்த ஃபோட்டோவை இங்கே கொண்டு வந்ததுங்கிறது ஈஸியாக அவங்களுக்கு ஃபேவராக போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருக்கும். பட் இதெல்லாம் ஒரு திருப்புமுனை வரும் அப்படிங்கிறதான். Anyways, six hundred episode two years அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தாலும் எங்களுக்கு ரோஹிணி கரெக்டாக சிக்கணும். எப்படி சுந்தரி வந்து நீ நான் காதலில் வந்தாங்க அது மாதிரி. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். இந்த முறை நமக்கு ஏமாற்றம் இருக்குமா இல்லை ஃபயர் மோடா? உங்களுடைய கருத்துக்கள்.